இந்த ஸ்வீட் கார்னில் வடை செய்யலாங்க. சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது, சத்தானதாக. அதுக்கு ஒரு டம்ளர் ஸ்வீட் கார்னு, ஒரு டம்ளரு வடைப்பருப்பு, கொஞ்சம் ஒரு டம்ளர் வடைப்பருப்பை ஒரு 2 மணி நேரம் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஊற வைக்கலாங்க. அப்புறம் ஸ்வீட் கார்ன் அது கூட சேர்த்து அரைச்சிடலாம். கார்ன் வடை செய்கிறதுக்கு பருப்பு, வடைப்பருப்பு நல்லா ஊறிடுச்சிங்க. ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். நல்லா ஊறிடுச்சு. தண்ணி ஊற்றாமல் அப்படியே எடுத்து மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொரப்பு கொரப்பாக அப்படியே ஆட்டினதுக்கப்புறம் இந்த கார்ன் சேர்த்து அரைச்சிக்கலாம். ரெண்டையும் ஒட்டுக்கா சேர்த்தாம இது ஒரு ரவுண்ட் சுற்றிட்டு அப்புறம் வேணுன்னா ஒரு டம்ளர் கார்ன், ஒரு டம்ளர் கார்னு ஸ்வீட் கார்ன், ஒரு டம்ளர் வடைப்பருப்பு போட்டிருக்கேங்க. மாவு கொஞ்சம் கொரகொரப்பாக அப்படியே ஆயிடுச்சுங்க பருப்பு. அது கூட வந்து இந்த கார்ன் கழுவிட்டு இதையும் போட்டு ஒரு சுற்றி சுற்றி எடுத்துடலாம். பாருங்கள், கொஞ்சம் வடைக்கு கொரகொரப்பாக ஆட்டி இருக்குது. இதில் வெங்காயம், பச்சை மிளகாய், மல்லித்தழை எல்லாம் போட்டு வடை சுட்டுடலாம். மாவெல்லாம் கொர கொரப்பாக ஆட்டி எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் வேணுங்கிற அளவில் உப்பு போட்டுடலாம். அப்புறம் கொஞ்சம் சோம்பு, அப்படியே கொஞ்சம் சோம்பு போட்டுடலாம். அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் தான் போடணுங்க. ஸ்வீட் கார்னு ஏற்கனவே இனிப்பு இருந்தால பெரிய வெங்காயம் போடக்கூடாது. சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எல்லாமே போட்டு நல்லபடியாக பிசைஞ்சிடலாம். எல்லாமே போட்டு நல்லா பிசைஞ்சு வடை தட்டிடலாம். ஸ்வீட் கார்ன் கொஞ்சம் தண்ணி விடுங்க. அது இல்லாமல் வெங்காயம் கொஞ்சம் தண்ணி விடும். அதனால் ஒரு அரை டம்ளரில் அரிசி மாவு சேர்த்து நல்லா பிசைஞ்சிடலாம். வடையில் இப்படி ஒரு ரெண்டை பண்ணி வச்சுருங்க. அப்புறம் தட்டி போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகிடுச்சிங்க. அடுப்பு மீடியமில் வச்சு ஒவ்வொரு வடையாக தட்டி தட்டி போட்டுக்கலாம். வடை பயங்கரமான டேஸ்ட்டாக இருக்குது. நல்லா சத்தான வடை, கார்ன் வடை. நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஸ்வீட் கார்ன் வடை குழந்தைங்களும் செஞ்சு கொடுங்க.
நல்ல மணம் வருதுங்க. சூப்பராக நல்ல ப்ரௌன் கலர் ஆயிடுச்சுங்க. சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி ஸ்வீட் கார்ன் வடை செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு நல்லாயிருக்கு, சத்தான வடை. பாருங்கள், சூப்பரான வடை, டேஸ்டான சூப்பரான பாப்கார்ன் ஸ்வீட் கார்ன் வடை. சரி, பாப்கார்ன் வடைன்ட்டு ஸ்வீட் கார்ன் வடை டேஸ்ட்டாக இருக்குது. செஞ்சு பாருங்கள்.